வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். அரசியல் கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும், செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். இன்று முதல் புதிய விசா நடைமுறை. கடன் வழங்குநர்களுடன் எட்டப்படும் ஒப்பந்தங்களில் வெளிப்படைத்தன்மை பேணப்பட வேண்டும், கலாநிதி ஹர்ஷ டி சில்வா அறைகூவல். வெள்ளத்தில் மூழ்கியுள்ள துபாய் விமான நிலையம். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் கடும் மழை 100க்கு மேற்பட்டோர் உயிரிழப்பு. கனடா சர்வதேச விமான நிலையத்தில் கொள்ளையில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் கைது. விரிவான செய்திகள். அரசியல் கைதிகள் அனைவரும் உடனடியாக விடுவிக்கப்படல் வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச் சட்டத்தின் கைது செய்யப்பட்டு கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அரசியல் கைதி சே. ஆனந்தவர்மன் எனப்படும் அரவிந்தனை நேற்று 16ஆம் திகதி பார்வையிட்ட பின் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் இன்று 17ஆம் திகதி புதன்கிழமை முதல் புதிய விசா முறை மற்றும் புதிய இணைய வழிமுறையை செயற்படுத்தும் பணியை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நடைமுறைப்படுத்தவுள்ளது. புதிய விசா நடைமுறைகள், அதற்கான கட்டணங்கள், பூர்த்தி செய்ய வேண்டிய தேவைப்பாடுகள் மற்றும் இலங்கையில் தங்கியிருக்க முடியுமான காலப்பிரிவு என்பன விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது நடைமுறையிலுள்ள எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் முறைக்கு பதிலாக அறிமுகம் செய்யப்படும் இணைய வழிமுறையான இ-விசா முறைமை GPS technology service மற்றும் IVS global நிறுவனத்துடன் இணைந்து செயற்படுத்துவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதோடு அந்த இணையதளத்தின் தொடர்பு கீழே தரப்பட்டுள்ளது. www.srilankaevisa.lk. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்களை கவரும் வகையில் புதிய இணைய வழிமுறையை அறிமுகப்படுத்துவதன் மூலம் விரைவான மற்றும் திறமையான விசா விண்ணப்ப செயல்முறையை வழங்க உத்தேசித்துள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதார வளர்ச்சி வேகத்துக்கமைய கடன் மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவே தெரிகிறது. ஆனால் அது முழுமையாக அவ்வாறு இடம்பெற தேவையில்லை என்று நாம் எண்ணுகின்றோம். எவ்வாறிருப்பினும் சர்வதேச கடன் வழங்குநர்களுடன் எட்டப்படும் இணக்கப்பாட்டு ஒப்பந்தங்களில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையை பேண வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இன்று புதன்கிழமை 17ஆம் திகதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், சர்வதேச கடன் வழங்குநர்களுடனான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ஏப்ரலுக்குள் பேச்சுவார்த்தைகளை நிறைவு செய்து 12.7 பில்லியன் டொலர் கடன் தொகையை மறுசீரமைப்பதற்கான இணக்கப்பாட்டை எட்டுவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகவிருந்தது. அரசியலுக்கு அப்பால் சென்று நாம் இவ்விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். யார் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தாலும் அவர்கள் இலங்கை மக்களுக்காகவே அதனை செய்கின்றனர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
முன்னெடுக்கப்படும் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கமைய 2040ஆம் ஆண்டு வரை நாம் செயற்பட வேண்டும். சுமார் 10 வருடங்களுக்கான இணக்கப்பாட்டை எட்டுவதே இதன் பொருளாகும். ஆனால் தற்போதைய அரசாங்கம் ஆகக்கூடியது இன்னும் 6 மாதங்கள் மாத்திரமே ஆட்சியிலிருக்கும். எனவே இதில் அரசாங்கத்துக்கு அப்பால் எதிர்க்கட்சியின் நிலைப்பாடும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுவே எமது நிலைப்பாடாகும். துபாயில் பாலைவனம் நிறைந்த பகுதிகள் அதிகளவில் உள்ளன. வெப்பநிலையும் அதிகரித்து காணப்படும் சூழலில் ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சாலைகளில் நீர் தேங்கியது. பல இடங்களில் வாகன போக்குவரத்தும் முடங்கியது. கனமழை மற்றும் வெள்ளம் எதிரொலியாக விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. துபாயில் சர்வதேச பயணிகள் அதிகம் வரக்கூடிய, உலகில் பரபரப்புடன் இயங்கக்கூடிய துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ளநீர் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்திற்கு வந்த பல விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பிவிடப்பட்டன. மாலையில் 100 விமானங்கள் வரை வந்து சேரக்கூடிய நிலையில் பல விமானங்களின் வருகை பாதிக்கப்பட்டது. எண்ணற்ற விமானங்கள் காலதாமதத்துடனும் ரத்து செய்யப்பட்டும் இருந்தன. இது விமான பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. விமான ஓடுபாதையில் வெள்ளம் புகுந்ததில் விமானங்கள் மற்றும் கார்கள் நீரில் பாதியளவு மூழ்கின. விமானங்கள் நிறுத்தும் பகுதியில் வெள்ளநீர் புகுந்தது. விமான நிலையத்திற்கு வந்து சேரும் சாலைகளும் நீரில் மூழ்கியுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் மின்னல் தாக்கியும் கடும் மழை காரணமாகவும் 100க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானில் புயல் வெள்ளம் காரணமாக குறைந்தது 50 பேர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரிகள் நேற்று 16 தெரிவித்தனர். அங்கு அவசர சேவைகள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானிலும் உயிரிழப்பு 50ஐ தாண்டியுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கு மாகாணமான கைபர் பக்துன்வாவிலேயே அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அடைமழை மற்றும் திடீர் வெள்ளத்தில் வீடுகள் சேதமடைந்து மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டிருப்பதோடு நிலச்சரிவுகளும் பதிவாகியுள்ளன. இதில் கோதுமை அறுவடையின் போது மின்னல் தாக்கி விவசாயிகள் சிலரும் கொல்லப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் அண்மைய நாட்களாக பெய்து வரும் பருவமழையால் குறைந்தது 50 பேர் கொல்லப்பட்டு 36 பேர் காயமடைந்திருப்பதாக அந்நாட்டு தேசிய அனர்த்த முகாமை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கனடா விமான நிலைய தங்க கொள்ளையில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு 2023இல் கனடா ரொறன்ரோ விமான நிலையத்தின் சரக்கு முனைய பகுதியில் வைக்கப்பட்டிருந்த தங்கம், வெளிநாட்டு நாணயங்கள் அடங்கிய 2.5 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான தங்கம் களவாடப்பட்டிருந்தது. இந்த திருட்டு குறித்த விசாரணையில் ஈடுபட்டிருந்த கனடாவின் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் பீல் பிராந்திய போலீசாரும் மேற்கொண்டு வந்த விசாரணைகளின் பிரகாரம் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று 17ஆம் திகதி புதன்கிழமை பீல் பிராந்திய போலீஸ் தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே போலீசார் இதனை தெரிவித்தனர்.
சுவிட்சர்லாந்து நாட்டின் சூரிச் விமான நிலையத்திலிருந்து ரொறன்ரோ விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு சரக்கு முனையத்தின் களஞ்சிய சாலையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் உள்ளே பணிபுரிந்திருந்த பணியாளர்களின் துணையுடன் போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு அந்த போலி ஆவணத்தை காண்பித்து தங்கம் மற்றும் வெளிநாட்டு நாணயம் என்பனவற்றை ட்ரக் வண்டி ஒன்றில் திருடி சென்றுள்ளனர். இந்த திருட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டதன் அடிப்படையில் சந்தேக நபர்கள் 9 பேரை போலீசார் தேடி வந்தனர். அவர்களில் ட்ரக் வண்டியின் சாரதி 2023ஆம் ஆண்டு அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டுள்ளார். கனடாவில் 3 சந்தேக நபர்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.